Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஒரு ஹோப்பில் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். சொசேஜஸ்னாலே சின்னவங்க எல்லாருக்குமே வந்து விருப்பமான ஒரு சாப்பாடு இல்லையா? நம்ம டெய்லி கொடுத்தாலும் கூட சலிக்காமல் சாப்பிடுவாங்க. பட் அவங்களுக்கு விருப்பமான சாப்பாடை நம்ம அடிக்கொரு முறை ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது சின்னதாக ஒரு மனசில் பயம் வேறு இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு விருப்பமான சாப்பாடாக இருந்தாலும் கூட ஹெல்த்தியான ஒரு விஷயம்னு வரும்போது அது கொஞ்சம் மனசுக்கு ஒரு பயமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்த நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்தானா அது இன்னுமே மனசுக்கு சாட்டிஸாகவும் இருக்கும், அவங்களுக்கு அது ஹெல்த்தியான ஃபுட்டாகவுமே மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து நம்ம சலாமின்னு சொல்லுவோம். இது ஒரு Sausage ஃபேமிலின்னு கூட சொல்லலாம். ஸ்பெஷலாக இந்த சலாமி வந்து பீஃப், சிக்கன், அது மட்டும் இல்லாமல் டர்க்கியில் பண்ணுவாங்க. டர்க்கினா நம்ம வான்கோழின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. இந்த கிறிஸ்மஸ் சீசனுக்கெல்லாம் இது வந்து தனி ஸ்பெஷலாக இருக்கும். பொதுவாக இந்த சலாமி செய்கிறதுக்கு நம்ம முள் இல்லாத மீட்டை பார்த்து எடுத்துக்கொள்ளணும். ஸோ இங்கே வந்து நான் 500 கிராமில் மாதிரி நான் பீஃப் எடுத்திருக்கேன். இதை நான் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வரும்போதே நான் மின்ஸ் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ஆல்ரெடி மின்ஸ்ட் பண்ணியிருந்தாலும் இதை இன்னொரு முறை கொஞ்சம் பிளெண்ட் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக வர அளவுக்கு இதை எடுத்துக்கொள்ளணும். இதுக்கு நீங்கள் உங்கள் பிளெண்டர் ஜாரை கூட யூஸ் பண்ணி செய்யலாம். சம்டைம்ஸ் நம்ம Sausages இந்த சலாமியெல்லாம் வந்து நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் டிஃப்ரெண்ட்டில் இருக்கும். ஸோ அந்த கலர் டிஃப்ரெண்ட் வந்து சம்டைம்ஸ் அந்த ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணி செய்வாங்க. பட் இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்காம நம்ம ஹெல்த்தியான முறையில் தான் இந்த ரெசிபியை வந்து செய்ய போகிறோம். Sausages அண்ட் salami இது ரெண்டுமே வந்து சேமானு கேட்டிங்கன்னா வந்து சேம் கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஸ்பைசஸ் அண்ட் மசாலாஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். Sausage அண்ட் salami இது ரெண்டுக்குமே வந்து நம்ம செய்யக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் கூட ப்ரோசஸ் வந்து சேமாக தான் இருக்கும். ரெண்டுக்குமே சேம் ப்ரோசஸ் தான். ஸோ கட்டாயமாக வந்து Sausage எந்த மெத்தடில் செய்யணுன்றது கூட நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் உங்களோட கட்டாயமாக ஷேர் பண்ணிக்கொள்வேன். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நான் சேர்த்துக்கூடிய அந்த பீஃப் வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைப்பட்டு வந்திருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம தேவையான மசாலாஸை வந்து அதோட ஆட் பண்ணிக்கொள்வோம். இதுக்கான மசாலாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1.5 teaspoon salt சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி 1 teaspoon chilli powder, 1.5 teaspoon onion powder. Onion powder இல்லாட்டி ஒரு அனியனை நல்லா பிளெண்டர் பண்ணிவிட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அனியன் ஜூஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. 2 டீஸ்பூன் கார்லிக் சேர்த்துக்கொள்கிறேன். நான் இங்கே கார்லிக் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவை ஃப்ளேவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா நீங்கள் ஜிஞ்சரும் சேர்த்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. கார்லிக்கையும் சேர்த்துட்டு இதுக்கு வந்து ஒரு குவார்ட்டர் கப் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கொள்கிறேன். கார்ன்ஃப்ளவர் இல்லாட்டி நீங்கள் ரவா கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இந்த மிக்ஸுக்கு நம்ம எக்கையும் சேர்த்துக்கொள்வோம். நான் இங்கே வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் எக் எடுத்துருக்கிறதுனால ஒரு எக் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸில் எடுக்கிறீங்கன்னா ஒரு 2 மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு இதுக்கு வந்து நம்ம சிக்கன் ஸ்டாக்கோ அப்படி இல்லாட்டி நம்ம வெஜிடபிள் ஸ்டாக்கோ எது சரி ஒன்று வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற வந்து வெஜிடபிள் ஸ்டாக் தான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து சரியாக ஹாஃப் எடுக்காமல் ஹாஃபை பார்க்க கொஞ்சம் குறைச்சலாக தான் எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் ஸ்டாக்கோ வெஜிடபிள் ஸ்டாக்கோ எதாக இருந்தாலுமே ஆப்ஷனல் தான். நீங்கள் விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி இதில் அளவை குறைச்சோ கூட்டியோ சேர்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக வந்து இதுக்கு நான் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். கேப்சிகம் வந்து ரெட் கலரில் சின்ன சைஸில் ஒரு ஹாஃப் போர்ஷன் மட்டும்தான் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இது வந்து உங்ககிட்ட கேப்சிகம் இல்லைன்னா நீங்கள் ரெட் சில்லி கூட தாராளமாக சேர்த்துக்கோங்க. பட் ஸ்பைசஸை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் ரெட் சில்லி சேர்க்குறீங்களா இருந்தால் உங்களுக்கு காரமும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா சின்ன பீசஸில் ஒரு 2 பீசஸ் மாதிரி ரெட் சில்லி சேர்த்து அரைச்சிக்கொள்ளுங்க. இப்போ வந்து நம்ம தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸுமே சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கும். நம்ம சேர்த்துக்கூடிய கேப்சிகம் வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து அங்கங்கே நிற்கும். ஸோ அது வந்து நீங்கள் ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பீசஸ் அங்கங்கே நிற்கிற மாதிரி எடுத்தீங்கன்னாலே வந்து அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல கலரில் பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் வந்திருக்கு இல்லையா? பார்க்கறதுக்கே நல்ல கலராக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன பண்ண போகிறோன்றதை பார்த்துருவோம். இங்கே வந்து நான் ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் எடுத்திருக்கேன். பார்ச்மெண்ட் பேப்பர் இல்லாட்டி நீங்கள் ரப்பிங் பேப்பர் கூட யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி டிரெக்டாக நீங்கள் ஃபொயில் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம அரைச்செடுத்து இந்த சலாமி பேஸ்ட்டில் ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து முதல்ல வந்து நம்ம பார்ச்மெண்ட் பேப்பரில் செட் பண்ணிக்கொள்வோம். நான் இந்த மாதிரி ஒரு சின்ன போர்ஷன் வந்து நான் செட் பண்ணுற ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக வேண்டி நான் ஒலிவ் சேர்த்துக்கொள்கிறேன். ஒலிவ் வந்து Olives pickle தான் சேர்க்குறேன். இதுவும் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணி கூட தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி ஒலிவ் சேர்த்து செய்யும் போது இன்னுமே எக்ஸ்ட்ரா ஃப்ளேவராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து நல்ல அந்த வெனிகர் ஃப்ளேவர் எல்லாம் வரும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரே டிரெக்ஷனில் வந்து அதை வந்து நான் கொஞ்சம் ப்ளேஸ் பண்ணிக்கொள்கிறேன். சலாமியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒலிவ்ஸ் எதுவுமே சேர்க்காட்டி நீங்கள் டிரெக்டாக சலாமி பேஸ்ட் அப்படியே வந்து நீங்கள் பார்ச்மெண்ட் பேப்பரில் செட் பண்ணாலே அது ஓகே தான். இந்த சலாமியை நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது அங்கங்கே அந்த ஒலிவ்ஸ் வந்து பீசஸாக நிற்கும் போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி ஒலிவ்ஸை சேர்த்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சலாமி பேஸ்ட்டை மீது இதை விட சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதை வந்து நம்ம தேவையான சைஸில் வந்து இதை வந்து லெவல் பண்ணிக்கொள்வோம். இதை லெவல் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக ரோல் கேக்கெல்லாம் ரோல் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மெத்தடில் இதையுமே வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ரோல் பண்ணும்போது எல்லா சைடுமே ஈக்குவலான சைஸ் வர மாதிரி நீங்கள் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது மிடில் இருக்கக்கூடிய போர்ஷன் மட்டும் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கையால் இந்த மாதிரி லெவல் பண்ணி நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா எல்லா சைடுமே வந்து ஈக்குவலான சைஸு வந்துடும். ஸோ நம்ம சலாமியை இப்போ வந்து ரோல் பண்ணியாச்சு. இந்த ரெண்டு சைடையுமே வந்து நல்லா டைட்டாக இந்த மாதிரி நீங்கள் சீல் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த சலாமியை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஸ்டீம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து நான் பார்ச்மெண்ட் பேப்பர் சேர்த்துருக்கேன் இல்லையா? ஸோ அந்த ஸ்டீம் பண்ணும்போது அந்த பார்ச்மெண்ட் பேப்பர் குயிக்காகவே வந்து ஈரமாகிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டி அதுக்கு இன்னொரு முறை வந்து நான் ஃபொயிலால் வந்து ரெப் பண்ணிக்கொள்கிறேன். ஃபொயில் பேப்பராலையும் நல்லா ரோல் பண்ணிவிட்டு முக்கியமாக இந்த ரெண்டு சைடையுமே வந்து நல்லா டைட்டாக இருக்க மாதிரி நல்லா சீல் பண்ணிக்கொள்ளுங்க. சம்டைம்ஸ் உங்கள்கிட்ட ஃபொயில் பேப்பர் இல்லாட்டி நீங்கள் கிச்சன் டவலால் கூட நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம சலாமி பேஸ்ட் வந்து ஸ்டீம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இங்கே வந்து ஒரு சின்ன பேனில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அதோட இந்த சலாமி வந்து கொஞ்சம் வந்து லூஸாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் லூஸான பேஸ்ட்டாக இருக்கிறதுனால நம்ம டிரெக்டாக இதில் வச்சோன்னா சம்டைம்ஸ் வந்து ஷேப் இல்லாமல் வரது சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால நான் ஒரு ட்ரே ஒன்று வச்சு தான் இந்த சலாமியை வந்து ப்ளேஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணும்போது அதில் ஷேப்பில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்காமல் எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை லிட்டால் க்ளோஸ் பண்ணி மினிமம் ஒரு 40 மினிட்ஸ் வந்து நான் இதை நல்லா ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறேன். இதை ஸ்டீம் பண்ணும்போது இதை தண்ணீர் லெவலை மட்டும் கொஞ்சம் அடிக்கொருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. இது மினிமம் வந்து ஒரு 40 மினிட்ஸ் நல்லா ஸ்டீம் ஆனது பின்னாடி அதை அப்படியே ஆற விட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் போட்டுருங்க. நான் ஓவர் நைட் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வச்சு நெக்ஸ்ட் டே தான் நான் இதை எடுத்திருக்கேன். நம்ம ஸ்டீம் பண்ண உடனே சாப்பிட முடியுமான்னு கேட்டால் கட்டாயமாக சாப்பிடலாம். பட் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து எடுக்கும் போது தான் அது கொஞ்சம் அந்த டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். அதே டைமில் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சலாமியை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எந்த மாதிரி வந்திருக்குன்றத. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய இந்த சலாமியை வந்து நீங்கள் நார்மலாக ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் மாதிரி உங்களுக்கு வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃப்ரீசர் பண்ணி போடுறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு 1 மந்த் வர காட்டியுமே இதை வச்சு சாப்பிடலாம். நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம ஹெல்த்தியான முறையில் செஞ்ச சலாமியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து நல்ல பெருசாக திக்காக நல்ல லார்ஜ் சைஸில் Sausage மாதிரியே வந்து நம்ம சலாமி வந்திருக்கு. நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்ததுனால தான் இந்த மாதிரி பார்க்கறதுக்கு நல்லா திக்கான மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் நமக்கு ஸ்லைஸ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும்.
உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்மூத்தாக வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துடலாம். நான் ஒலிவ்ஸ் கூட அங்கங்கே ரெண்டமாக வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அது வந்து நம்ம இந்த கட் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா அழகாக ஒரு லுக் ஒன்று கொடுக்கும். ஸோ அதனால தான் அந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த சலாமியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டீம் பண்ணதுனால நம்ம டிரெக்டாகவே சாப்பிடலாம். நார்மலாக இங்கே வந்து சவுதியிலலாம் சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா பசங்களோட வரக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து இந்த சலாமியை வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே ஸ்லைஸ் பண்ணி வாங்கி கொள்வாங்க. ஸோ அந்த வாங்கின சலாமியை வந்து டிரெக்டாக அவங்க பசங்களோட கையிலே கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வர காட்டியும் அவங்க பசங்க வந்து இதை என்ஜாய் பண்ணிகிட்டே அவங்க டைமே ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த சொசேஜாக இருந்தாலும் சரி, இந்த சலாமியாக இருந்தாலும் சரி, ஸ்டீம் பண்ணதுனால நம்ம டிரெக்டாகவே சாப்பிடலாம். பட் என்ன கேட்டிங்கன்னா வந்து எனக்கு கொஞ்சம் பேனை சூடாக்கி அதில் கொஞ்சம் ஆயிலையும் க்ரீஸ் பண்ணிவிட்டு நான் இந்த சலாமி பீசஸை வந்து கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து தான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி நம்ம லைட்டாக வந்து கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது அதுவுமே வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மெத்தடில் தான் நான் சாப்பிடுவேன். இந்த சலாமியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ரெட்டு கூட சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி நம்ம பீட்சா இதற்கு எல்லாத்துக்குமே வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான். நான் நார்மலாக சம்டைம்ஸ் வந்து பீஸா செய்யும் போது இந்த மாதிரி சலாமி கூட ஆட் பண்ணி கொள்ளுவேன். நம்ம Sausage எந்தெந்த தேவைக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த சலாமியும் கூட நம்ம அதுக்காக வேண்டி யூஸ் பண்ணலாம். ஸ்பெஷலாக மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அப்படி இல்லாட்டி ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸு பேக் பண்ணும்போது இந்த மாதிரி பன்னில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே அவங்களுக்கு வந்து விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்ம ஷாப்லேருந்து வாங்கிட்டு வரக்கூடிய இந்த பர்கர்ஸ், நக்கர்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம குயிக்காக வந்து மார்னிங் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். பட் இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கும்போது மனசுக்கும் பெரிய ஒரு ரிலாக்ஸாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏதோ ஒன்று நம்ம பசங்களுக்கு நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்த மாதிரி ஒரு ஃபீல் ஒன்றும் கிடைக்கும். நம்ம burger பன் சாப்பிடும்போது சாலட், சீஸ், டொமேட்டோ இதெல்லாம் ஆட் பண்ணி செய்வேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கேயுமே வந்து அது எல்லாமே ஆட் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் ஷேர் பண்ண இந்த ஹெல்த்தியான ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அட்லீஸ்ட் ஒன்ஸ் சரி இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. See you soon with another vlog. Thank you.